இந்த வீடியோவில் மொத்தமாக ரெண்டு நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, விஜய் டிவி அப்புறம் கலைஞர் டிவின்னு சொல்லி எக்கச்சக்கமான சின்ன திரைகளில் ஒரு முக்கியமான ரோல் ஒர்க் பண்ண ஒருத்தவர் இப்போ இறந்து போயிருக்காரு. அவரோட பெயர் கே ஸ்ரீராம். இப்போ ஐம்பத்தாறு வயசில் மாரடைப்பால காலமாயிருக்காரு. விஜய் டிவியோட பொது மேலாளராக பதினாறு வருஷம் ஒர்க் பண்ணவர் தான் ஸ்ரீராம். அந்த சேனலை வெற்றிகரமான பொழுதுபோக்கு சேனலாக மாற்றினதில் பெரும் பங்கு வகித்தவர். இதனால தொலைக்காட்சி துறையில் பிரபலமாக அறியப்பட்டவர். இப்போ கலைஞர் டிவியில் வணிக ஆலோசகராக ஒர்க் பண்ணி வந்திருக்காரு. சங்கரா டிவி மாதிரி பல சேனல்களுக்கு ஆலோசகராகவும் இருந்திருக்காரு. கவசம் டிவி அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தி யூடியூப் சேனல் நடத்தி வந்திருக்காரு. இப்படி திடீர்னு நேற்று காலை அலுவலகத்தை ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்குது. உடனடியாக சென்னை காவேரி மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்கே அவருக்கு சிகிச்சையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போயிருக்காரு. மறந்து போயிருக்கக்கூடிய ஸ்ரீராமுக்கு மனைவியும் ஒரு மகனும் இருக்காங்க. ஸ்ரீராமோட மறைவு செய்தி கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா காவிரி மருத்துவமனைக்கு போன முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர்கள் இவங்க எல்லாருமே ஸ்ரீராமோட மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் டிவி, விஜய் டிவின்னு சொல்லி எக்கச்சக்கமான சின்னத்திரை பிரபலங்களும் மறைந்து போயிருக்கக்கூடிய ஸ்ரீராமுக்கு அவங்களோட ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் ஸ்ரீராம் விஜய் டிவியோட வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான பங்காக இருந்திருக்காரு. ரெண்டாவது நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோலங்கள் சீரியல் நடித்து ஃபேமஸான அஜய் கபூர் இப்போ பல வருஷத்துக்கு அப்புறமா எமோஷனலாக பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதை விட முக்கியமானது, ஒரு சீரியலுக்காக சூர்யா படத்தோடைய வாய்ப்பையே வந்து கைவிட்டிருக்காராம். நடிகை தேவயானி நடிப்பில் வெளியான ஒரு மெகா ஹிட் சீரியல் தான் கோலங்கள். சொல்லப்போனால் இந்த சீரியல் மூலயமா அவங்க ஒரு பெரிய பேரு புகழ் கிடச்சது. இந்த சீரியலில் இவங்களுக்கு மட்டும் இல்லை, இதில் நடித்த பல நடிகர்களுக்கு ஒரு அடையாளம் கிடச்சிது. அந்த வகையில் ஒரு முக்கியமான நடிகராகவும் டப்பிங் கலைஞராகவும் ஒர்க் பண்ணவர் தான் அஜய் கபூர். இந்த சீரியலில் ஆதி அப்படின்னு சொல்லக்கூடிய வில்லன் கதாபாத்திரத்தில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பார். நைன்டிஸ் கிட்ஸோட ஒரு ஃபேவரட் சீரியலில் ஒன்று தான் கோலங்கள். இந்த சீரியலோட இயக்குனர் திருச்செல்வம் இந்த சீரியலை இயக்குனது மட்டும் இல்லாமல் தொல்காப்பியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார். இப்போ எதிர்நீச்சல் சீரியலையும் எதிர்நீச்சல் பார்ட் டூ சீரியலையும் இவர் தான் இயக்கி வந்துட்டு இருக்காரு. இந்த சீரியலில் ஆதின்னு சொல்லக்கூடிய முக்கியமான கதாபாத்திரம் அஜய் கபூர் இப்போ ரீசெண்டாக எமோஷனலாக பல விஷயங்களை தன்னோட அனுபவங்களை பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு. கோலங்கள் சீரியலில் தேவயானியோட அம்மா கதாபாத்திரம் நடிச்சவங்க தான் சத்யபிரியா. அவங்க தான் கோலங்கள் சீரியலுக்கு வில்லன் கதாபாத்திரம் தேடிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி இவரும் திருச்செல்வத்தை சந்திச்சிருக்காரு. அப்படிதான் இவருக்கு அந்த வாய்ப்பும் கிடைச்சது. ஆரம்பத்தில் டப்பிங் கொடுக்கறதுக்காக தான் அவர் போனார். இவர் குரலை பார்த்துட்டு தான் அவருக்கு இந்த வாய்ப்பும் கிடைச்சது. அதை விட முக்கியமானது, கோலங்கள் சீரியல் மூலியமா எனக்கு நடிகர் சூர்யா நடிப்பில் வெளியான அயன் திரைப்படத்தோட வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் கோலங்களில் பிஸியாக இருந்ததால் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. இந்த படத்தில் அந்த வில்லன் கேரக்டருக்கு டப்பிங் பேசுனது நான் தான். அவங்க டப்பிங்காக மட்டும் என்னை கூப்பிடலை, ஹீரோ கதாபாத்திரம் நடிக்க கூப்பிட்டாங்க. ஒருவேளை நடிச்சிருந்தா அது என் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திருக்குங்கிற மாதிரியும் ரொம்ப எமோஷனலாக ஷேர் பண்ணியிருக்காரு.